இப்படி இந்தியா முழுக்க வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுவதற்கு பதிலாக தேர்தல் ஆணையத்தை பற்றி பேச வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைமைக்கு ஆளாயிருக்கும். சுதந்திர இந்தியாவில் எவ்வளவோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது, நம்மளும் பார்த்துருக்கோம். பலவிதமான, அதாவது ஒரு ஓட்டில் ஜெயலலிதா அம்மா வந்து வாஜ்பாய் தோத்ததாகட்டும், பலவிதமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு தேர்தல் முறையே கேள்விக்குறியானது இதுதான் முதல் தடவை. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ட்ரம்ப் வந்து நான் ஜெயிச்சதை ஒத்துக்க மாட்டேன்னு அவங்க ஆதரவாளர்கள்லாம் அதிபர் மாளிகைக்கெல்லாம் பூந்தது நமக்கு தெரியும். ஏற்கனவே ராஜபட்சே வந்து கொடுங்கோல் ஆட்சி பண்ணதுனால அவருக்கு வந்து மக்கள்லாம் உள்ளே பூந்தது என்னங்கிறது தெரியும். அப்போ இந்திய மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள்னா கொந்தளித்து போயிருக்கிறார்கள், ஆனால் அமைதியாக இருக்கிறார்கள். வேற என்ன பண்ண முடியும்? ஏன்னா இங்கே வந்து அதிகாரம் மிக மிக வலிமையானது. ஆனால் அது இந்த மக்களுடைய இந்த கோபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேர்தலில் எதிரொலிக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது ஒரு உச்சநீதிமன்றம், ராகுல் காந்தி, இன்னும் இருக்க நிறைய பேர், ஏங்க நீங்கள் வந்து அந்த ஓட்டர் ஐடியை யூஸ் பண்ணுங்கள், ஆதார் வந்து ஒத்துக்கோங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னால் தான் இன்றைக்கி தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடிய நிலை. அப்போ தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு மீறி வரம்பு மீறி செயல்படுகிறது. அப்பட்டமாக நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், அதாவது இந்த நாடே என்னது, நான் வந்து ஆட்சி பண்ணுறது தான், நாங்கள் தான் வந்து தேர்தலை இப்படித்தான் நடத்துவோம், யாரும் எங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா, அந்த டிஜிட்டல் ஆவணங்களை வந்து தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவங்க இல்லைன்னு சொன்னது வழியாக வெகுஜன மக்கள்கிட்ட அப்பா இவங்க ஏமாற்றிட்டு இருக்காங்கப்பா, அதனால தான் கொடுக்க மாட்டாங்கிற எண்ணம் ஈஸியாக வரும். ஈஸியாக ஆமாப்பா டிஜிட்டல் ஆவணங்கள் எடுத்து போட்டுட்டு ஆமாம் இதுதான் டிஜிட்டல் ஆவணங்கள், இவ்வளோ பேரை நீக்கியிருக்கோம் அப்படின்னு வெளிப்படையாக இன்றைக்கி தேர்தல் ஆணையத்தால் சொல்ல முடியவில்லை. பீகார் தேர்தலில் இது எப்படி எதிரொலிக்குங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய தேர்தல் நம்ம வந்து எல்லாமே அதிகாரம் தான், அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் ஆட்சி பண்ண முடியும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் அப்படிங்கிறத வந்து பிஜேபி கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகிறத நீங்கள் உணர முடியுது. ஏன்னா வெகு